இன்றைய உணவு. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எண்ணிக்கை நூல் அதிகாரம் ஆறு அருள்வாக்கு இருபத்தி ஆறு. அன்பிற்குரியவர்களே, கண்கொண்டு பாரும் அமைதியின்றி தவிக்கின்றேனே என வருந்தி நின்றான் இறை அன்பன் ஒருவன். தனக்கு வந்த வாழ்க்கை சிக்கல்களை எல்லாம் நினைத்து பார்த்தவனாய் அவற்றிலிருந்து ஆண்டவர் அற்புதமாய் தன்னை காத்து வழிநடத்திய தன்மையை நினைத்து பார்த்தான். அவனுள் மூன்று கேள்வி எழுந்தது. ஆண்டவர் தன்னோடு இருக்கின்றாரா? தனது பார்வையால் தன்னை ஆட்கொண்டுள்ளாரா? ஆண்டவர் தம் திருமுகத்தை தன் பக்கமாக திருப்பி தனக்கு அருளும் அமைதியும் அளிப்பாரா? மூன்றில் ஒன்றனை பற்றி கொண்டவனாய் தன் காலத்தை கழித்ததை நினைத்து பார்த்தான். மூன்றில் எது அருள்மிக பெற்றது என சிறிது நேரம் சிந்திக்கலானான். தன்னோடு இருக்கின்றார், அனைத்தையும் பார்த்து கொள்வார். தன் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி என்பதன் பொருள் சிந்திக்கலானான். ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர், இமைப்பொழுதும் கண்ணயராதவர். நான் அமைதி பெற இடைவிடாமல் அவரை நான் நினைக்கின்றேனா? இதில்தான் அவனுக்கு ஐயம் மேலிட்டது. தேவைப்படும் பொழுது மட்டும் ஆண்டவரே ஆண்டவரே என அழைப்பது சரியில்லை. அவர் என்னோடு இருக்கின்றார். அவரது அருள் பார்வை என்னையும் ஒளிரச் செய்கிறது. திருமுக ஒளியில் தான் ஒளிர்வதும் அவரது சிறப்பு கொடை. அவரை ஆராதிக்கவும் துதிக்கவும் அவரது புகழ் பாடவும் மனம் ஈடுபட மனத்தினுள் தங்கி வாழும் இறைவன் தன் வாழ்க்கை பாதையில் அமைதியை தருவார் என நம்பிக்கை கொண்டான் அவன். அவரது சித்தம் தன்னில் நிறைவேற முழுவதுமாக தன்னையே ஒப்பு கொடுத்தான். ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். திருப்பாடல்கள் அதிகாரம் பதினாறு அருள்வாக்கு எட்டு. இன்றைய நாள் இறையருளால் உள்ளமும் இல்லமும் அமைதி பெற்று ஆண்டவரின் கரம் பற்றி பயணிக்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.